ஒன்று பரிசுத்த தூதர்கள், இரண்டாவது வீழ்ச்சி அடைந்த தூதர்கள். பரிசுத்த தூதர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, சிருஷ்டிப்பிலே பரிசுத்த தூதர்கள் யார் யார் என்று சொன்னால் மொத்த 7 தூதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று பிரதான தூதர்கள். பிரதான தூதர்கள் யார் யாரு? மிகாவேல், கபிரியேல் என்ற தூதர்கள். இரண்டாவது கேருபீன்கள். மூன்றாவதாக இருக்கக்கூடிய தூதன் சேராபீன்கள். நான்காவதாக 4 ஜீவன்கள். ஐந்தாவது ஆளுகை அதிகாரமுடைய தூதர்கள், பாதுகாக்கும் தூதர்கள்,
ஆறாவது, ஏழாவது,
ரதங்களாய் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இவர்கள் பார்க்க மிகவும் பிரகாசமுடையவர்களாகவும் மனிதரால் புரிந்து கொள்ள கடினமானவர்களாகவும் இருக்கிறார்கள். முதலாவது வேதாகமத்தில் தூதர்கள் அழைக்கப்பட்ட விதங்கள் எப்படி அழைக்கப்பட்டார்கள்? வேதத்திலே தூதர்கள் எப்படியெல்லாம் அழைக்கப்பட்டார்கள் என்றால் ரதங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், ஊழியக்காரர் என்று அழைக்கப்பட்டார்கள், சேனை என்று அழைக்கப்பட்டார்கள், காவல்காரர் என்று அழைக்கப்பட்டார்கள், பலவான்களின் புத்திரர் என்று அழைக்கப்பட்டார்கள், புத்திரர் என்று அழைக்கப்பட்டார்கள், பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள்.
தேவ
ஊழியக்காரர், சேனை, ரதங்கள், காவல்காரர், பலவான்களின் புத்திரர், தேவபுத்திரர், பரிசுத்தவான்கள், நட்சத்திரங்கள், இவைகளெல்லாம் வேதாகமத்திலே தூதர்கள் அழைக்கப்பட்ட விதங்களாய் இருக்கிறார்கள். பரிசுத்த தூதர்கள் எப்படி இருந்தாங்க, வீழ்ச்சி அடைந்த தூதர்கள் எப்படி இருந்தாங்க, பரலோகத்தில் என்ன நடந்தது, அதுக்கப்புறம் பூமியிலே ஆதாம் ஏவாள் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டாங்க, நாம் எங்கே போகிறோம் என்பதை முதலாவது தெரிந்து வைத்திருந்தால்தான் நன்றாக இருக்கும். ஆதியாகமத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் நாம அறிந்து வைத்திருக்க வேண்டும். பரிசுத்த தூதர்களின் நடக்கைகள் மற்றும் செயல்கள் எப்படிப்பட்டவை? அல்லேலூயா. முதலாவது கர்த்தரை அவர்கள் துதித்தார்கள், வணங்கினார்கள். இரண்டாவது மக்களை கவனிக்கும் தூதர்கள் இருக்கிறார்கள். மூன்றாவது இறை திட்டத்தை எடுத்துரைக்கும் தூதர்கள் இருக்கிறார்கள். நான்காவது இயேசுவின் கிரியைகளிலே மகிழக்கூடிய தூதர்கள் இருக்கிறார்கள். ஐந்தாவது பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்ய அனுப்பப்படும் தூதர்கள். தானியேலுக்கு, சகரியாவுக்கு, வெளிப்படுத்துகிற விசேஷத்துல பார்க்கும்போது யோவானுக்கு காட்சியளித்தார்கள். அதாவது பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்ய அனுப்பப்படும் தூதர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல ஏழாவது கீழ்ப்படியாதவர்களை நியாயந்தீர்க்க அனுப்பப்பட்ட தூதர்கள். யார் யாரு நியாயம் தீர்க்கப்பட்டார்கள் என்றால் கீழ்ப்படியாதவர்கள். சோதோம் கொமோரா பட்டணங்கள்லாம் நியாயம் தீர்த்தார். எனவே கீழ்ப்படியாதவர்களை நியாயம் தீர்க்க அனுப்பப்பட்ட தூதர்கள் இருக்கிறார்கள். அடுத்ததாக எட்டாவது இஸ்ரவேலர்களுக்கு பல உதவிகளை செய்த இருக்கிறார்கள்.
தூதர்கள்
ஆண்டவர் நாம மகிமைப்படட்டும். சரி, இயேசு கிறிஸ்துவுக்கு உதவி செய்த தூதர்கள் இருக்கிறாங்க. இயேசுவை தொழுது கொள்ளும் தூதர்கள். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இயேசுவை தூதர்கள் என்ன பண்ணார்கள் என்றால் தொழுது கொண்டார்கள். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது இயேசுவுக்காக சிருஷ்டிக்கப்பட்ட தூதர்கள். அருமையானவர்களே, தூதர்கள் யாருக்காக சிருஷ்டிக்கப்பட்டார்கள் என்றால் கிறிஸ்துவுக்காக சிருஷ்டிக்கப்பட்டார்கள். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது மூன்றாவதாக கிறிஸ்துவின் பிறப்பை முன்னறிவித்த தூதர்கள். கிறிஸ்துவின் பிறப்பை தூதர்கள் என்ன பண்ணாங்க? முன்னறிவித்தார்கள். நாலாவது தீர்க்கதரிசிகளின் மூலமாய் முன்னறிவித்த தூதர்கள், அதாவது கிறிஸ்துவின் பிறப்பை அறிவித்தார்கள். லூக்கா 2ஆம் அதிகாரம் 9 முதல் 13 முடிய உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து முன்னறிவித்தார்கள். யார் யாருக்கு? மேய்ப்பர்களுக்கு முன்னறிவித்த காரியம் இருக்கிறது. இயேசுவுக்கு வனாந்தரத்திலே சேவை செய்த தூதர்கள் இருக்கிறார்கள். 40 நாள் இயேசு கிறிஸ்து உபவாசம் இருக்கும் பொழுது தூதர்கள் சேவை செய்தார்கள். கெத்செமனே தோட்டத்திலே தூதர்கள் உதவிகளை செய்தார்கள். கெத்செமனே தோட்டத்திலே ஊழியம் செய்த தூதர்கள் இருக்கிறார்கள். கல்லறையில கல்லை புரட்டி போட்ட தூதர்கள் இருக்கிறார்கள். கல்லறையிலே புரட்டி தள்ளப்பட்ட தூதர்கள் இருக்கிறாங்க.
கல்லை.
கிறிஸ்துவின் உயிர்ப்பை அறிவித்த தூதர்கள். கலிலேயராகிய மனுஷரை ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து முன்னறிவித்த தூதர்கள் இருக்கிறார்கள். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து முன்னறிவித்த தூதர்கள் இருக்கிறார்கள். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 7 மற்றும் 9வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது கிறிஸ்து மீண்டும் இந்த பூமிக்கு வெளிப்படும் போது அவரோடு வரக்கூடிய தூதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு மீண்டும் இந்த பூமிக்கு வர இருக்கிறார். அப்பொழுது தூதர்களோடு வருவார். எக்காளம் ஊதுகிறவர்கள் யாரு? தூதர்கள். ஆண்டவராகிய தேவன் தூதர்கள் சேனைகளோடு அவர் வர இருக்கிறார். கிறிஸ்துவுக்கு அடங்கி கீழ்ப்படிந்து இருக்கும் தூதர்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்கு அடங்கி கீழ்ப்படிந்து இருக்கும் தூதர்களை குறித்து நம்மளால் வாசிக்க முடியும். பரிசுத்த தூதர்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது புதிய எருசலேமில் தெரிந்து கொள்ளப்பட்டோருடன் காணப்படுவார்கள். இது எங்க இருக்குன்னா எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல 23வது வசனத்துல இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 10 முதல் 12 முடியுள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது புதிய எருசலேமிலே தெரிந்து கொள்ளப்பட்டோருடன் காணப்படும் தூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பரிசுத்த தூதர்களாய் இருக்கிறார்கள். விசுவாசிகளின் வழியாக விளங்கும் தேவ கிருபையை வருங்காலத்திலே தூதர்கள் கவனித்து கற்றுக்கொள்வார்கள். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4 முதல் 7 முடிய உள்ள வசனங்களிலும் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 10 11 வசனங்களிலே நாம் வாசிக்க முடியும். அல்லேலூயா. இப்ப பரிசுத்த தூதர்களை குறித்து நாம் பார்த்தோம். இரண்டாவதாக வீழ்ச்சி அடைந்த தூதர்கள்.